Hi friends, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும், அதுவும் டெய்ஸியுடைய வீடியோவை சப்போர்ட் பண்ணி பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும், கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே மிக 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 நன்றி, மிக்க நன்றிகள். இப்போ எந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி மேலே வீடு கட்டியிருந்தோம் இல்லையா லாஸ்ட் வீடியோவில், அங்கே தான் டெய்ஸியுடைய பாப்பாவங்க எல்லாரையுமே கூட்டின்னு போய் மேலே விட போகிறோம். அவள் வந்து டெய்ஸி வந்து மேலே கூட்டின்னு போனவே வருவான்னு பார்த்தா அப்படியே பேன் பார்த்துக்கின்னு பத்துக்கிட்டே இருக்கிறா, எழுந்தே வரமாட்டேன்றா. அவளுடைய குழந்தைய தூக்கி காமிச்சா கூட அவள் அப்படியே அமைதியாக தான் பத்துட்டு இருந்தா. சரி இவ வந்தால் வரட்டும், எப்போ தான் வரான்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம மேலே போய் அதை க்ளீன் பண்ணிட்டு பாப்பாவெல்லாம் விடலான்னு நான் மேலே கிளம்பிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த வீடியோவில் ஒவ்வொருத்தரையாக introduce பண்ண போகிறேன். அவங்க பாருங்கள், டெய்ஸியுடைய பாப்பா எல்லாரையும் ஒவ்வொருத்தரையாக நான் காமிக்கிறேன். கண்ணை திறந்துட்டாங்க, இப்போ தான் கொஞ்சமாக தத்தி தத்தி நடந்துட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. எல்லோரும் கூடையில் வச்சுன்னு மேலே மேலே பத்துட்டு அழகாக தூங்கிட்டே இருக்கிறாங்க. சரி மொத்தமே க்ளீன் பண்ணிட்டேன் நான். க்ளீன் பண்ணிவிட்டு மண் அவங்க ரெஸ்ட் ரூம் போனாங்கன்னா அந்த மண்ணில் காஞ்சி போயிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு. இவளும் ஒரு பொண்ணு தான், கேர்ள் பேபி. இவ இவ்வளோ சமுத்தா க்யூட்டாக இருப்பாள். ஆனால் இவளுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்க சொல்ல பிடுங்குனா கோவம் வரும். இவ டெய்ஸி மாதிரியே இருக்கிற இந்தியன் பிட்ஸு. இவளும் பொண்ணு தான், இவளும் பேபி. இவளுக்கெல்லாம் பேர் இன்னும் வைக்கல. செல்லக்குட்டிங்க எல்லாமே நல்ல தங்கங்க. அப்படியே எப்படி பண்ணாலும் அமைதியாக இருப்பாங்க. ஒருத்தி மட்டும்தான் அப்படியே வா வாண்டுத்தனம் பண்ணுவாள். இவன் தான் யார், சக்திவேல். நம்ம வீட்டுக்கு இவன் தான் நம்மளை எடுத்து வளர்க்க போகிறோம். நம்ம இவனை மட்டும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. இன்னொருத்தர் அவள் எப்படி கூப்பிட்டா கூட வரவே இல்லை. நானும் எட்டி எட்டி பார்த்தேன், வரதா மாதிரி இல்லை. அதனால் அவளை இழுத்துட்டு போகலான்னு அவள் படிக்கட்டு கீழே பத்துனா. அதாவது இப்போ அவளுடைய இது என்னென்னா, நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி இங்கே பத்துக்கிட்டா. ஆனால் சோகமாகவே இருந்தா மேலே விட்டதுலேருந்து. மறுநாள் நான் இந்த வீடியோ போடுறதுக்கு டூ டேஸ் ஆயிடுச்சு. மறுநாளும் வீடியோ போட, அதான் மறுநாள் பார்த்தோம்னா அவள் வந்து அந்த இடத்துல சோகமாகவே முகத்தை வச்சுக்கிட்டு உக்காந்துருந்தா. நைட்டெல்லாம் அங்கே தான் படுத்துக்கிட்டா. இருந்தாலும் வரவே மாட்டேன்ற மாதிரி அவங்க அடம் பண்ணின்னு அந்த இடத்த இருந்தா. சோகமாகவே மறுநாள்லாம் இருந்தால் நான் எத்தனை போய் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். நைட்டு முடிஞ்சு மறுநாள் விடிஞ்சு மறுநாள் விடிஞ்சதும் சாப்பிட வரல. அந்த படுத்து மாடியில் பத்துருந்தால எழுந்து வரவே இல்லை கீழே. எவ்வளோ நேரம் நாங்கள் பண்ணோம். அப்புறமா எங்கள் ஹஸ்பண்ட் அவள் வந்து க கஷ்டத்தில் பட்டுன்னு இருக்குது, முதல்ல குழந்தைங்களெல்லாம் மேலேருந்து கீழே எடுத்துன்னு வந்து விட்டுடுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் மேலேருந்து கீழே எடுத்துன்னு வந்து எல்லாருமே அவங்கள கீழே வச்சுட்டு, எங்களுக்கும் மனசு வெயிட் டைமாக இருக்குது, அதனால் கீழே எடுத்துன்னு வந்து விட்ட பிறகு அதுக்கப்புறம் டெய்ஸின்னு கொஞ்சணும் அவளை அவகிட்ட பேசணும், சமாதானப்படுத்தின பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் குழந்தைங்க எல்லாரையும் கீழே எடுத்துன்னு வந்து வச்சுட்ட பிறகு தான் அவள் சாப்பிடவே ஆரம்பித்தா மறுநாள். அதனால் டெய்லி வந்து சரி நைட்டு மட்டும் கொண்டு போய் விடலாம், மீதி பகல் டைம்லாம் வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருந்தோம், பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட என் பேச்சை நான் முடிச்சுக்கிறேன். Okay, bye, tata.